அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த வாழைகளை பற்றி தாங்க. வாழைகள் பார்த்தீங்களா, இது வந்து கற்பூரவல்லி வாழை வந்து நம்ம போட்டிருக்குது. இப்போ நீங்கள் லைனாக பார்க்குறீங்க. இது வந்து இந்த தோட்டத்துக்கு நான் இன்றைக்கி தான் வந்தேன் பார்த்துடுங்க. நம்ம ஊர் பக்கத்தில் உள்ள தோட்டம். எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கு பாருங்கள். அந்த வாழையினுடைய அதனுடைய அந்த பருவத்தை, அதாவது அந்த பக்குவமாக எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்கங்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதாவது இது வந்து கற்பூரவல்லி வாழை. இது வந்து பட்டம் வைக்கிறக்கூடிய அந்த பருவம் தான். இது கிட்டத்தட்ட 3 மாதம் தாண்டிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4வது மாதம் முடியுதுன்னு வைங்களேன். இப்போ அந்த மாதிரி பட்டம் மாதிரி அழகாக அப்படி மம்பட்டியை வச்சு நல்லா வெட்டி அப்படி அழகாக வைப்பாங்க. அப்புறமா சொட்டு நீர் பாசனத்துக்கு கூட இந்த இதை வைக்கிறாங்க பாருங்கள். இதான் சொட்டு நீர் பாசனம். இதில் எல்லாம் தண்ணி வரும். அதில் ஒவ்வொரு மூட்டில் இது தண்ணி வரதை நீங்கள் அப்படி பார்க்கலாம். அதனால் சொட்டு நீர் பாசனம் பார்த்தீங்களா, எல்லா இதுக்கும் லைனாக ஒவ்வொரு இதுக்கும் அந்த சொட்டு நீர் பாசனம் ஒவ்வொரு வாழைக்கும் விடுறது இன்னும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, இன்னும் அந்த இதை பார்க்குறீங்க நீங்கள். அப்படி ஒவ்வொரு வாழைக்கும் அப்படி வச்சுருப்பாங்க. இந்த லைனில் எவ்வளவு நீளமான அந்த பைப்பை போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதேமாதிரி அடுத்த ரோலையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ரோலையும் பார்த்தீங்களா, இது 2வது ரோ, இது 3வது ரோ, எல்லா இதுலேயும் அந்த பைப்பு கனெக்ஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் இருந்தால் தண்ணி வருது பாருங்கள். அந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக அது பாய்ப்பாங்க. ஒரு நாள் விட்டு விட்டு பாய்ப்பாங்க. இப்போ மழை காலங்கிறதுனால அதை பயன்படுத்தி அப்படி யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த தண்ணியை, மழை தண்ணீரெல்லாம். அதான் எல்லாம் அப்படி அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 4-5 மாதத்துலலாம் ஒரு 4 மந்த்ஸ் தான் அது முடிஞ்சோடனே இது வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட பெருசாக வந்துடும். அதனால் இந்த வாழையினுடைய அந்த நன்மைகள் பாருங்கள். நம்ம பட்ஜெட்டிங் வச்சுருப்போம். இவ்வளவு இத்தனை 9 மந்த்ஸ் முடிஞ்சோடனே நமக்கு இவ்வளோ வருமானம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இது கண்டிப்பாக நமக்கு வந்துருங்க. அதனால் என்னுடைய கடின உழைப்பு இருக்குது, நம்மளுடைய ஃபிசிக்கல் ஒர்க்கு தான் எல்லாமே. அதனால் இந்த இது வாழை தோட்டத்தில் பாருங்கள், அதனுடைய பயன்கள் பாருங்கள். அதாவது அடியிலேருந்து நுனி முதல் எல்லாமே நமக்கு வாழை இலையில சாப்பிடலாம். அப்புறமா வாழைப்பழம் காயில் சிப்ஸ் போட்டு சாப்பிடலாம். அப்புறமா அந்த மொட்டு, அதுக்கப்புறம் தண்டு, கிட்னிக்கு எல்லாமே நல்லா அருமையான ஒரு மருந்து. அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாரி வாழையினுடைய மொத்த அதாவது டாப் டு பாட்டம்னு சொல்லலாம். எல்லாமே நமக்கு வந்து அருமையான ஒரு உடல் ஆரோக்கியத்துக்குள்ள மருந்து தாங்க. அதனால் இதை வந்து நம்ம பயன்படுத்தணும், நல்லா ஆரோக்கியமாக வாழணும். அதுதாங்க நான் சொல்கிறது வியூவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும். இதை சொல்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.